அத்தை ரிமோட்டை கொடுங்க, நான் டிவி பார்க்க போறேன்.
என்னாது நீ டிவி பார்க்கணுமா? நான் எல்லா வேலையும் வீட்டுல எல்லாம் முடிச்சிட்டேன், உன்னோட வேலை பாக்கி இருக்கு. போ, நீ போய் மத்தியானம் சமையல் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் வந்து டிவி பார்க்கலாம். அதை விட்டுட்டு டிவி பாக்குறேன் டிவி பாக்குறேன் வந்த அவ்வளவுதான்.
சமையல்லாம் இப்ப முடிச்சிட்டேன், இப்பயாச்சும் டிவி ரிமோட்டை தாங்க, நான் டிவி பார்க்கணும்.
ஆ சோறு மட்டும் ஆக்குனா போதுமாக்கு? அந்த துணி ஒரு மூடை கிடக்கேன், அதெல்லாம் யாரு தோப்பா? உங்க அப்பனா வந்து தோப்பியா? அதை போய் துவைச்சு போட்டு வா, அப்புறம் வந்து டிவி பாரு.
துணியெல்லாம் துவைச்சு முடிச்சிட்டேன், இனியெல்லாம் எந்த வேலையும் சொல்லக்கூடாது. டிவி ரிமோட்டை தாங்க, எந்திங்க.
ஆ ஆமா ஆமா, உடனே ரிமோட்டை கையில கொடுத்துடணும் துவைச்சு போட்டோன்னே. அந்த பாத்திரம்லாம் இருக்கே, அதெல்லாம் யார் வந்து விளக்குவா? உங்க ஆத்தால வந்து விளக்குவா? போய் விளக்கி வச்சுட்டு வா, அப்புறம் வாங்கு ரிமோட்டு.
அப்ப நீங்க காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நீங்களே, அப்படி என்னதான் வேலை முடிச்சீங்க? எல்லா வேலையும் ஏன் தலையில கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ காலையில எந்திரிச்சு வாச தொளிச்சு, அப்புறம் வாசலை கூட்டிட்டு கோலம் போட்டு, அப்புறம் இட்லி ஊத்தி தேங்காய் சட்னி மிளகா சட்னி இதெல்லாம் அரைச்சது யாரு? உங்க அப்பனா வந்து அரைச்சியா? நான் தானே அரைச்சேன். நல்லா தின்னேல. கேள்வி கேட்க வந்துட்ட. ஓ சொன்ன வேலைய முடி.
எத்தே நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அத்தை, இப்பயாச்சும் ரிமோட்டை தாங்கத்தே.
அத்தடி மகதான் போன் பண்ற. ஹலோ, என்னம்மா எப்படிம்மா இருக்கு?
அம்மா நான் நல்லாதான் இருக்கேன். இன்னைக்கு டிவியை தான் உடைச்சிட்டேன் தூக்கி போட்டு.
என்னடி சொல்ற? டிவியை உடைச்சிட்டேன்னு சொல்ற, ஏண்டி?
அதுவா, என் மாமியாக்காரி உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்ய நான் ரிமோட்டு கேக்குறப்பெல்லாம், அதனால நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
எல்லா வேலையும் முடிச்சுட்டு கேட்டாலும் தரமாட்டா.
ஆ
அதான் டிவியை தூக்குனேன், ஒரே போடா போட்டேன், உடைச்சிட்டேன்.
அடி பாவி மகளே, போன வையடி. யா
நானே பயங்கர கோவத்துல இருக்கேன், ஏன் இப்ப கூப்பிட்டீங்க?
இந்தம்மா ரிமோட்டு, நீ ஏன் டிவிய பாரு. இனிமேல் நான் டிவியே பார்க்கல, டிவி பக்கமே வரமாட்டேன், சரியா?
சரி சரி.